இப்போ ஏழாவது பாசுரம். இருங்கை மாகரி முனிந்து பரியை கீறி இணைவிடைகள் ஏழடர்த்து மருதம் சாய்த்து வரும் சகடம் கிர உதைத்து மல்லையட்டு வஞ்சம் செய் கஞ்சனுக்கு நஞ்சு ஆனானை வஞ்சஞ்சை கஞ்சனுக்கு நஞ்சு ஆனானை சுருங்கமழ் சாரி கருங்கமுகு பசும்பாளை வெண்முத்து ஈன்று காயெல்லாம் மரகதமாய் பவளம் காட்ட செருந்தி மிக மொட்டலர்த்தும் தேன்கொள் சோலை திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. முதல்ல உங்களுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு தேவையே இல்லை. இருங்கை மா கனி முனிந்து, அது குவலயாபீடத்தை சொல்றார். இருங்கை மா கரி முனிந்து பரியை கீறி குதிரையை கொன்னதை சொல்றார். குதிரையா கேசிங்கிற ராட்சசன் வந்தான், அந்த பரியை கீறி இனவிடைகள் ஏழும் இளவிடைகள் ஏழடர்த்து நப்பின்னே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோசரம் ஏழு எருதுகளை அடர்த்ததை சொல்றார். இன இடைகள்லாம் நல்ல இனத்தைச் சேர்ந்த எருதுகள். இன இடைகள் ஏழடர்த்து மருதம் சாய்த்து ரெண்டு ஒட்டியிருந்த ரெண்டு மருத மரங்களை வீழ்த்தினான் அந்த உரலோடு சென்று. இதெல்லாம் தான் கிருஷ்ணாவதாரத்தை தான் சொல்றார். அப்புறம் வரும் சகடம் இர உதைத்து இவனை கொல்லத்துக்காக வந்த சகடாசுரனை உதைத்தான். உதைத்து மல்லையட்டு மல்லர்களை அடர்த்தான். வஞ்சம் செய் கஞ்சனுக்கு நஞ்சு ஆனான் தன் நஞ்சு ஆனானை கஞ்சனுக்கு நஞ்சானான். புரிஞ்சா? அவன் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே அப்படின்லாம் படிச்சிருக்கோம். அதே அர்த்தம் தான் இங்கே நஞ்சானானை கஞ்சனுக்குங்கிறத அப்படி எழுதியிருக்கார். இன்னொரு தரம் படிக்கிறேன். இருங்கை மாகரி முனிர்ந்து பரியை கீறி இனவிடைகள் ஏழடர்த்து மருதம் சாய்த்து வரும் சகடம் கிர உதைத்து மல்லையட்டு வஞ்சம் செய் கஞ்சனுக்கு நஞ்சு ஆனானை கருங்கமுகம் பசும்பாலை வெள்முத்து ஈன்னு காயெல்லாம் மரகதமாய் பவளம் காட்ட. இந்த ஊர்லலாம் இதை அந்த நம்ம சொன்ன மரம் முத்து பவளம் இதெல்லாம் நிலத்துல மாத்திரம் இல்லை, மரத்துலேயும் இருக்குங்கிறத மாதிரி எழுதியிருக்கார். ஒன்றும் விசேஷமான அர்த்தம் இல்லை. அதெல்லாம் முளைக்கிறது அதெல்லாம் முத்து மாதிரி இருக்குது, அதில் காயெல்லாம் இப்படி பவளம் மாதிரி இருக்குன்னு நாம் கற்பனை பண்ணிக்கணும். ஒன்றும் விசேஷமான அர்த்தம் இல்லை. நம்ம இப்போ இந்த வார்த்தைகள்லாம் புரிஞ்சுக்கணும். கருங்கமுகு பசும்பாளை வெண்முத்து என்ற அந்த பாலை வெடிக்கிறது அது முத்து மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் காயெல்லாம் அதனோட காயெல்லாம் மரகதமாய் பவளம் காட்ட. மரகதமாக காய் வந்து மரகதமாக இருக்குது, அப்புறம் வெளிச்சப்புறம் பவளமாக பழுத்தப்புறம் பவளமாக இருக்குது அப்படின்லாம் விஷுவலைஸ் பண்ணிக்கணும். என்ன சொல்கிற? காயெல்லாம் மரகதமாய் பவளம் காட்ட செருந்தி மிக மொட்டலர்த்தும். செருந்தி பூங்கிறது அதிகமாக இருக்குது அந்த ஊரில், அது மொட்டலர்த்தும் தேன்கொள் சோலை, நிறைய தேன் இருக்கிற சோலை. அப்படிப்பட்ட திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. திருப்பி படிக்கிற கருங்கமுகு பசும்பாளை வெண்முத்து ஈன்னு காயெல்லாம் மரகதமாய் பவளம் காட்ட செருந்தி மிக மொட்டலர்த்தும் தேன்கொல் சோலை திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. படிக்கலாமா? இருங்கை மா கரி முனிந்து பரியை கீறி இனவிடைகள் ஏழர்த்து மதுரம் சாய்ந்து வரும் சகடம் கிர உதைத்து மல்லையட்டு பஞ்சம் செய் கஞ்சனுக்கு நஞ்சு ஆனானை கருங்கமுகு பசும்பாளை வெண்முத்தேன்று காயெல்லாம் மரகதமாய் அவளங்காட்ட செருந்து மிக மொட்டலர்த்தும் தேன்கொள் சோலை திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. பாரேறு பெரும்பாரம் தீர பண்டு பாரதத்து தூதியங்கே பார்த்தன் செல்வத்தேரேறு சாரதியாய் எதிர்ந்தார் சேனை செருக்களத்து திரள் அழியச் செற்றான் தன்னை போரேறு ஒன்று சடையானும் அழகைக்கோனும் புரந்தரனும் நான்முகனும் பொருந்தும் ஊர் போல் சீரேறு மறையாளன் நிறைந்த செல்வத் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. முதல்ல மகாபாரத விஷ்ணத்தை சொல்றார், ரொம்ப அழகா எழுதியிருக்கார். பாரேறு பெரும்பாரம் தீர, இந்த உலகத்துல இருக்கிற பெரிய பாரம் தீரும்படியாக. பாரேறுனா பாரில் ஏறு, இந்த பூமி ஏரியில் உட்காந்துருக்கு இந்த பாரம் எல்லாம். பாரேறு பெரும்பாரம் தீர பண்டு பாரதத்து தூதியங்கே. முன் பண்டுன்னா முன்பு, பாரதத்துன்னா இந்த பாரத போர் நடக்காம இருக்கணும் கூட பாசம். தூது இயங்கி தூதாக இயங்கினான், தூது இயங்கி எது நடக்கல. அப்புறம் பார்த்தன் செல்வத்தேரேறு சாரதியாய். பார்த்த சாரதிக்கு இவ்வளவு அழகா ஒருத்தரும் அர்த்தம் சொல்ல முடியாது. பார்த்தன் செல்வத்தேரேறு சாரதியாய் எதிர்ந்தார் சேனை, எதிர்த்தவர்களுடைய சேனையெல்லாம் செருக்களத்துனா போர்க்களத்தில் செருக்களத்து திரள் அழியச் சென்றான் தன்னை, அவருடைய திறமையெல்லாம் அழியும்படியாக ஜெயித்தவனை வென்றவனை அர்த்தம். நூறு தரம் படிக்கிறேன். பாரேறு பெரும்பாரம் தீர பண்டு பாரதத்து தூதியங்கி பார்த்தன் செல்வத்தேரேறு சாரதியாய் எதிர்ந்தார் சேனை செருக்களத்து திரள் அழியச் சென்றான் தன்னை போரேறு ஒன்று சடையானும் அழகைக்கோனும் புரந்தரனும் நான் முகனும் பொருந்தும் ஊர் போல். போரேர்னா சண்டை போடுறதுக்கு தயாராயிருக்கிற ஏறை வாகனமாக கொண்ட சிவபிரான் அப்படிங்கிறத போரேறு ஒன்று உடையானும், கரெக்டா? போரேறு ஒன்று உடையானும் அழகை கோணும், அழகை கோணும்னா குபேரனை சொல்றதா அர்த்தம் இருக்கு. செல்வத்துக்கு அதிபதியான குபேரன். அழகை கோணும் புரந்தரனும் இந்திரனை சொல்றார். நான் முகனும் பிரம்மாவும் பொருந்தும் ஊர் போல், இவர்களெல்லாம் இருக்கின்ற ஊர் போல் இருக்கிறதாம். ஏன்னா அந்த ஊர்ல இருக்கிறவாள்லாம் இப்படி இருக்காளாம். எப்படி இருக்கா? சீரேறு மறையாளர் நிறைந்த செல்வ திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. இந்த மாதிரி பொருந்தும் ஊர் போல இருக்குன்னு அங்க இருக்கிற மனுஷாலாம் இவாள மாதிரி இருக்கா. அப்படி சீரேறு மறையாளர், இந்த வேதம் தெரிந்தவர்கள் இந்த சிவபிரான் போலவும் குபேரனைப் போலவும் இந்திரனைப் போலவும் பிரம்மாவைப் போலவும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட செல்வ திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. சேர்ந்து படிக்கலாமா? பாரேறு பெரும்பாரம் தீர பண்டு பாரதத்து தூதியங்கி பார்த்தன் செல்வத்தேரேறு சாரதியாய் எதிர்ந்தார் சேனை தெருக்களத்து திரள் அழிய செற்றான் தன்னை போரேறு ஒன்று உடையானும் அழகை கோலும் புரந்தரனும் நான்முகனும் பொருந்தும் ஊர் போல் சீரேறு மறையாளர் நிறைந்த செல்வ திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. தூவடிவின் பார்மகள் பூமங்கையோடு சுடராழி சங்கு இருவால் பொலிந்து தோன்ன காவடியின் கற்பகமே போல நின்று கலந்தவர்க்கு அருள் புரியும் கருத்தினானை சேவடி கை திருவாய் கண் சிவந்தாடை செம்பொன்சை திருவுருவம் ஆனான் தன்னை தீவடிவின் சிவன் அயனே போல் வார் மன்னு திருக்கோவலூரதனுள் கண்டேன் தானே. போன பாசுரத்தில் சொன்னதான் சொல்றார். அது ரெண்டு பேரை மாத்திரம் விட்டுட்டார். தீவடிவின் சிவன் அயனே போன்று அலையனே போல் வார் மன்னு அப்படி ரெண்டு பேரை மாத்திரம் சொல்றாருங்க. மேற்கொண்டு மேலே என்ன இருக்குன்னு பார்க்கும். தூவடிவின் பார் மகள் தூய்மையான வடிவை உடைய பூமி பிராட்டி பூமங்கையோடு ஸ்ரீதேவியை சொல்றார். பூதேவி ஸ்ரீதேவி. சுடராழி இங்கு சுடராழி சங்கு இருபால் பொலிந்து தோன்ன சங்கு சக்கரம் கையில் வச்சுட்டு இருக்கார். அதுக்கப்புறம் காவடியின் கற்பகமே போல நின்று, கற்பகமே போல நின்னே போகிறோம். காவடின்னா கற்பக மரமாய் கற்பக மரங்கள் சேர்ந்த பெரிய கான்னா பெரிய பூங்கா பார்க்கு அது மாதிரி இருக்கானா சுவாமி. ஒரு மரம் இல்லை சுவாமி, பெரிய பெரிய பார்க்கா பெரிய சோலையாக இருக்கிறான். கற்பக மரங்கள் சேர்ந்த சோலையாக இருக்கிறான் அந்த சுவாமி. அதனால் காவடிவின் கற்பகமே போல நின்று கலந்தவர்க்கு அருள் புரியும் கருத்தினானை, கலந்தவர்க்கு அருள் புரியும் கருத்தினானை. கருத்துனா எப்பொழுதும் அவர்களை பற்றி யோசித்து கொண்டிருப்பவனை. ஒரு தடவை சொல்லிட்டான்னு விட்டுற மாட்டேன் சுவாமி. எப்பயுமே நம்ம கருத்தாக இருப்பாருங்கிறது தான் புரிஞ்சுக்கணும். ஆச்சு இன்னைக்கு ஆயிடுதுன்னு இல்லை, அவன்கிட்டேருந்து நமக்கு அருள் எப்பொழுதும் கிடைத்து கொண்டிருக்குங்கிறத தான் இந்த கருத்தினானை போட்டிருக்கார். காவடியின் கற்பகமே போல நின்று கலந்தவர்க்கு அருள் புரியும் கருத்தினானை சேவடி கை திருவாய் கண் சிவந்தாடை செம்பொன்சை திருவுருவம் ஆனான் தன்னை. சிவந்த திருவடிகள், கைகள் தாமரை போன்ற கைகள், திருவாய் கண் சிவந்த ஆடை இதெல்லாம் போட்டுருக்கார் சுவாமி. அதுக்கப்புறம் செம்பொன்சை திருவுருவமானான் தன்னை, சிவந்த பொன் போன்ற மேனி சுவாமிக்கு அப்படி இருக்கான், பிரகாசமாக இருக்கிறான். சுவாமி கருப்பு தான் இருந்தாலும் சொலித்து கொண்டிருக்கிறாங்கிறத அப்படி எழுதுறார். சேவடி கை சேவடி கை திருவாய் சேவடி கை திருவாய் கண் சிவந்த ஆடை செம்பொன்சை திருவுருவமானான் தன்னை தீவடிவின் சிவன் அயனே போல்வார் மன்னு. தீவடிவாக இருக்கிறான் சிவன், அவனைப் போலவும் அயனைப் போலவும் பிரம்மனைப் போலவும் இருக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிற திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. சேர்ந்து படிக்கலாமா? தூவடிவின் பார்மகள் பூமங்கையோடு சுடராழி சங்கு இருவால் பொலிந்து தோன்ன காவடியின் கற்பகமே போல நின்று கலந்தவர்க்கு அருள் புரியும் கருத்தினானை சேவடி கை திருவாய் கண் சிவந்தாடை செம்பொன்சை திருவுருவமானான் தன்னை தீவடிவின் சிவன் அயனே போல் வார் மன்னு திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. சேவடி கை திருவாய் கண் சிவந்த ஆடை படிக்க வருதா உங்களுக்கு? சேவடி கை திருவாய் கண் சிவந்த ஆடை அப்படி சேர்ந்து படிக்கணும். கடைசி பாசுரம். வாரணம் கொல் கிடர்கடிந்த மாலை நீல மரதகத்தை மழை புகிலே போல்வான் தன்னை சீரணங்கு மறையாளர் நிறைந்த செல்வத் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் என்ன. வாரணங்கு முலை மடவார் மங்கைவேந்தன் வாழ் கலியன் ஒலி ஐந்தும் ஐந்தும் வல்லார் காரணங்களால் உலகம் கலந்து அங்கு ஏத்த கரந்து எங்கும் பரந்தானை காண்பார் தாமே. வாரணங்கொள் கிடர்கடிந்த மாலை, கஜேந்திரனுடைய கிடரை கடிந்த மால், புரிஞ்சா? கஜேந்திர மோட்சத்தை கொடுத்த மால் அவனை நீல மரதகத்தை, நீல மரதம் போல் இருக்கிறான். மழை முகில் மழை புழில் போல்வான் தன்னை, மழை தருகின்ற மேகம் போல் இருப்பான் தன்னை சீரணங்கு மறையாளர் நிறைந்த செல்வத் திருக்கோவலூரதனுள் கண்டேன் என்ன. சிறந்த நல்ல புகழை உடைய மறையாளர்கள் நிரம்பி இருக்கிற திருக்கோவலூரில் பார்த்தேன் என்று சொல்றார் திருமங்கை. யார் சொல்றார்? வாரணங்கு முலை மடவார் மங்கை வேந்தன், அழகிய மாதர்கள் இருக்கிற திருமங்கையினுடைய வேந்தனான திருமங்கை ஆழ்வார். அவர் வாழ் கலிகன், வாழ் கலியன், நல்லா வாழ வச்சுருக்கார். கலியன் அவருடைய பேரு. அவனுடைய ஒலி ஐந்தும் ஐந்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்களை வல்லவர்கள். அவர் என்ன காரணங்களால் உலகம் கலந்து அங்கு ஏத்த. நம்ம எல்லாம் பெருமாளை ஏதோ காரணத்தினால சேவிக்கிறோம், ஏதோ நமக்கு காரியம் ஆகணும்னு அந்த காரணங்களை சொல்றார். இந்த காரணம்னு சொல்லலை, காரணங்கள் ஏதோ ஒரு பயன் வரணும் நமக்கு அப்படின்னு சேவிக்கிறோம் நாம் பெருமாளை. காரணங்களால் உலகம் கலந்து அங்கு ஏத்த கரந்தெங்கும் பரந்தானை காண்பர்தாமே. கரந்தெங்கும் பரந்துளன் அப்படின்னு நம்மாழ்வார் எழுதுவார். மறைந்து எங்கும் பரவி இருக்கிறான் சுவாமி. அதை தான் கண்ணுக்கு புலப்படாமல் எங்கும் பரவி இருக்கிற அந்த சுவாமியை காண்பர்தாமே. இவர்கள் நிச்சயமாக பார்ப்பார்கள். இந்த பாசுரத்தை புரிந்தவர்கள் கண்ணுக்கு புலப்படாத பெருமானை காண்பர்கள் அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து முடிக்கலாமா? வாரணங்கொள் இடர்கடிந்த மாலை நீல மரதகத்தை மழை முகிலே தந்தை சீரணங்கு மறையாளர் நிறைந்த செல்வ திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் என்று வாரணங்கு முலை மடவார் மங்கை வேந்தன் வாழ் கலியன் ஒலி ஐந்தும் ஐந்தும் வல்லார். காரணங்களால் உலகம் கலந்து அங்கு ஏத்த கரந்தெங்கும் பரந்தானை காண்பர்தாமே. ஏதாவது அசௌரியமா இருக்கா உங்களுக்கு? வாழ் கலியன் ஒலி ஐந்தும் ஐந்தும் வல்லார் அப்படின்னு படிச்சா சரியா இருக்கா? சரி.